பழனியில் சாதுசாமி என்பவர் இருந்து வந்தார். அவரை பெரும் செல்வந்தரான முருகேசன் என்பவர், சாமி, பல காலமாக எனக்கு குழந்தை இல்லை, அதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என கேட்கிறார். இதை கேட்ட சாதுசாமி, இந்த மலையே நிரம்பி வழியும் அளவிற்கு பால் அபிஷேகம் செய் என்றார். சிறிதும் யோசிக்காத முருகேசன் பல ஊர்களில் இருந்தும் பால் வரவழைத்து முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய்கிறார். அந்த அபிஷேக பால் வழிந்து மலையே நனைகிறது. மலையில் வழிந்து ஓடும் அளவிற்கு அபிஷேகம் செய்கிறார். சிறிது நாட்களில் முருகேசனுக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறக்கிறது. உணர்ச்சி பெருக்கில் பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேசன் சாது சாமி காலில் விழுந்து, சாமி, நான் ஒன்று கேட்டேன், ஆனால் முருகன் எனக்கு இரண்டாக கொடுத்து விட்டார். முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என நினைக்கிறேன் என்கிறார். அதற்கு பதிலளித்த சாதுசாமி, அனைத்தும் அவனுடையது, உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவனுக்கு தங்கத்தேர் செய்து வை என்றார். உடனே முருகேசன் தங்கத்தேர் செய்து வந்து கோவிலுக்கு காணிக்கையாக அளித்தார். அவர் அன்று காணிக்கையாக அளித்த தங்கத்தேர்தான் இன்றும் பழனி மலையில் பவனி வருகிறது. குழந்தை இல்லாதவர்கள் பழனி முருகனிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பிறந்தவுடன் இங்கு வந்து தங்கத்தேர் இழுப்பது இன்றும் முக்கிய வழிபாடாக இருந்து வருகிறது.